வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசாறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மனித வாழ்க்கை அவரவர் மனமே தீர்மானிக்கிறது என்று மனதிற்கு மரியாதை கொடுக்கும் மீனராசி அன்பர்களே, பிறக்கும் தமிழ் புத்தாண்டான Vihari Varudam எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த Vihari Varudam பார்த்தீங்கன்னா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த வருடத்தோட தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4க்கும் 7க்கும் அதிபதியான புதன் வந்து உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. அது வந்து ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. ஜென்ம ராசியில் புதன் அப்படிங்கிற வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தை வந்து ரொம்ப அதிகப்படுத்தும். இதுலேயே வந்து ஒரு சாதுரியமாக யோசிப்பீங்க. உங்களோட யோசிக்கும் திறனும் சரி, உங்களோட திட்டமும் சரி, எல்லாமே வந்து நல்லா கரெக்டாக போடுவீங்க. நல்லா நல்லா பக்கா பிளான் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் புதன் இருக்கும்போது வந்து ஒரு சிலர் வந்து கொஞ்சம் குழந்தைத்தனமாக நடந்துக்குவீங்க. சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் சந்தோஷம் அடைகிற மாதிரி வந்து சூழ்நிலைகளை அந்த காலகட்டம் வந்து உண்டாகும். அதே மாதிரி ஜென்ம ராசியில் புதன் இருக்கிற இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் சேர்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டம் வந்து புது நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். அதே மாதிரி பழைய நண்பர்களும் வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து கண்டிப்பாக செய்வாங்க. இந்த ராசி ஜென்ம ராசியில் இருக்க புதன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 4க்கும் 7க்கும் அதிபதியாக வர்றதுனால உங்களோட 4ஆம் இடமும் சரி 7ஆம் இடமும் சரி, 4ஆம் இடம் குறிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி 7ஆம் இடம் எடுத்துக்கிட்டோம்னா கணவன் அல்லது மனைவி அல்லது கூட்டு தொழில் அல்லது வந்து வியாபாரத்தை குறிக்கக்கூடியது. இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா வந்து உங்கள் கணவன் அல்லது மனைவி பேரில் வந்து சொத்து வாங்குறதுக்கும் சரி, வீடு, வண்டி, வாகனத்துக்குண்டான பிராப்தங்களாக அந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தின் மூலமாக வந்து நல்லா செழிப்படைவீங்க. கூட்டு தொழில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே சமயம் வியாபாரம் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா வந்து புது புது ட்ரிக்ஸை வந்து நீங்கள் வந்து இந்த வியாபாரத்தை வந்து கண்டிப்பாக செயல்படுத்துவீங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் வந்து இந்த வருடத்தோட முற்பகுதியில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமும், இந்த வருடத்தோட பிற்பகுதியில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற காலகட்டம் தான் அந்த வருடம் Vihari Varudam.
இந்த முற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்க இந்த காலகட்டம் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையில தான் முடியும். முக்கியமாக தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களோட குடும்பம் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் வந்து ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு இந்த வருடத்தோட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாமதமாக இருக்கணும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து 5ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன். ஜனனஜாதகத்தில் சந்திரன் வந்து நல்லா இருக்கிற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்து குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சிலருக்கு வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் 5ஆம் இடம் வந்து ஆட்சியாக இருக்க இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து பொழுதுபோக்கில் வந்து ரொம்ப அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அது விளையாட்டு துறையாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன சிற்றின்பங்களாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஆர்வம் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அதில் வந்து அதிகப்படியான நேரத்தை வந்து வீணடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல குருபகவான் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடத்தை பார்க்குற இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து ஒரு சில காரியங்கள் உங்களோட எண்ணங்கள் நிறைவேறதுக்காண்டி வந்து நீங்கள் வந்து ஒரு சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்து கண்டிப்பாக உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட இளைய சகோதரத்தின் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் உதவிகள் வந்து கண்டிப்பாக அந்த காலகட்டம் கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ஜென்ம ராசியை பார்க்கறனால இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஆற்றல் எல்லாத்தையுமே வந்து ஒரு சிறப்பாக எந்த ஒரு செயலை செஞ்சாலும் வந்து சிறப்பாக செய்வீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட பிற்பகுதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்க இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து நல்ல ஒரு விருத்தி இருக்கும். அது உத்தியோகம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலில் வந்து ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, புகழ், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே கிடைக்கும் இந்த காலகட்டம் வந்து. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்துக்கு வர அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் பாவத்தை பார்க்கறனால உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறனால பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள், மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்களோட பண வரவு நல்லாயிருக்கும். உங்கள் கைக்கு பண வரவு நல்லாயிருக்கும். உங்களோட பேச்சு ஆற்றல் நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சு வந்து நல்லா சாதுரியம் இருக்கும். உங்கள் பேச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிக்கத்தக்க பேச்சாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறனால, அதாவது நீங்கள் பாதியிலே வீடு கட்டிகிட்டு இருந்தேன், பாதியிலே நின்று போச்சு, ஒரு 4-5 மாதமாக தொடலை, ஒரு ஒரு வருஷமாக தொடலை, அப்படி நின்று போன காரியங்கள், வீடு கட்டுறதாலும் சரி, வண்டி வாங்குறதாலும் சரி, வண்டி வாங்குறவங்களாம் நினச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் வந்து வண்டி வாங்குறதுக்குண்டான பிராப்தங்கள் இருக்குது. அதே வந்து வீடு கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி வந்து ரொம்ப நாளாக வந்து நிலப்புலன்கள் வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க. ஆனால் நான் வந்து எதுவுமே வந்து உங்களுக்கான சாதகமான காலம் எதுவும் வராமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கலாம். வந்து இந்த காலகட்டம் வந்து நிலப்புலன்கள் வாங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் இடத்தை பார்க்குற இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து கடன் வந்து கண்டிப்பாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா ஒரு சில வந்து தொழில் நிமித்தமாக வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த காலகட்டம் வந்து உண்டாகும். மற்றபடி பார்த்திங்கன்னா வந்து அடிமை தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல வந்து குரு மட்டும் இல்லாமல் குரு பகவானோட வந்து சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்திருக்க இந்த காலகட்டம் வந்து ஒரு சிலருக்கு யார் யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்தில் வந்து கேது தசையோ கேது புத்தியோ நடக்கிற இந்த காலகட்டம் வந்து தொழிலை வந்து ஒரு விரக்தி நிலைமை, தொழிலை விட்டுட்டு வெளியில் வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கெலாம் வந்து தள்ளப்படுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜனன ஜாதகத்தில் யாருக்கு கேது தசை கேது புத்தியோ நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது. மற்றபடி பார்த்திங்கன்னா மீனராசி என்பவர்களுக்கு தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழிலில் வந்து ஒரு நல்ல மதிப்பு அந்தஸ்து மரியாதை தான் எல்லாமே கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வே கிடைக்கும்னு சொல்லிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 2க்கும் 9க்கும் அதிபதியான செவ்வாய் வந்து இந்த வருடம் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து சஞ்சரிக்கிறாரு இந்த வருடத்தோட ஆரம்பத்திலேயே. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கமிஷன் தொழில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி ட்ராவல்ஸு நெட்வொர்க் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து எதிர்பாராத வருமானத்தையும் இந்த காலகட்டம் கொடுக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் எனக்கு எதிர்ச்சியாக அன்றைக்கி ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து உங்களுக்கு காசு வரான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அன்றைக்கி காசு வரும். அந்த வருமானம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்த்த வருமானத்தையும் காட்டிலும் கொஞ்சம் அதிகமான வருமானமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு வச்சு நடத்துறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து வருமான சேர்க்கை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து சூரியனும் இந்த காலகட்டம் உச்சமாக இருக்கலாம். உங்களோட பேச்சு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கண்டிப்பான பேச்சாக இருக்கும், ஒரு ஆர்டர் பேச்சாக இருக்கும். அதே மாதிரி அதாவது பார்த்திங்கன்னா வந்து எதையுமே ஒரு கண்டித்து சொல்கிற சூழ்நிலை வந்து இந்த காலகட்டம் வந்து உண்டாக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து சூரியன் அப்படிங்கிறது வந்து நெருப்பு ராசியில் இருக்கிறாரு. உங்களோட பேச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு அக்னி மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் இடத்து சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களோட பேச்சில் வந்து ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும். உங்கள் பேச்சுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல சூரியன் இருக்க வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்னன்னா ஆதிக்க பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு பேச்சையும் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் 2ஆம் இடத்த சூரியன் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் பார்த்திங்கன்னா வந்து நான் தான் வந்து எல்லாமே கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு தற்பெருமை பேச்சும் வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்களே பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2ஆம் இடத்து சூரியன் அப்படிங்கிற வந்து தற்பெருமையை வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா அவரே வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றனால கடன் கொடுத்துருந்தீங்க, யாருக்கும் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து கடன் வந்து வசூலாகும். அதே மாதிரி 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிரி குறிக்கக்கூடியது அப்படிங்கனால நீங்கள் வந்து உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு வந்து வெறுப்பேற்றுறவங்க, நீங்கள் எதிரி யாராக நினைக்கிறோம் அவங்கள வந்து நீங்கள் வந்து பேச்சாலே வந்து விரட்டி அடிக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த காலகட்டம் வந்து சூரியனை உருவாக்கும்.
அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து இந்த வருடம் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிறாரு. இந்த வருடம் வந்து ஆரம்பத்திலே, இந்த வருடத்தோட ஆரம்பத்திலே 12ஆம் இடத்தை மறைஞ்சிருக்குது அப்படிங்கிற வந்து வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து விபரீத ராஜயோக அமைப்புன்னு சொல்லலாம். 3ஆம் இடத்தை 12ஆம் இடத்துக்கு மறையுது அப்படிங்கிற வந்து உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து ஆடம்பர சேர்க்கைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது நீங்கள் நகை நட்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, சொகுசு பொருட்களான மெத்தை, சோஃபா செட்டு, தலகாணி இந்த மாதிரி வந்து சொகுசு பொருட்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பயணத்துக்காண்டியும் ட்ராவல் பண்ணுறக்காண்டியும் வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுவீங்க. அதே சமயம் வந்து 8ஆம் இடமும் இந்த காலகட்டம் சம்மந்தப்படுறனால நீங்கள் எதிர்பாராத சமயம் வந்து உங்களுக்கு செலவுகள் வரும். அன்னைக்கு தான் ஏதோ வந்து உங்களுக்கு வருமானம் வந்து ஒரு 10,000 வந்திருக்குன்னா வந்து மறுநாளே வந்து உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு 8,000மோ 9,000மோ செலவு வரும். நீங்கள் எதிர்பார்க்காத சமயம் வந்து செலவுகள் வரும். ஆனால் செலவுகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா வந்து சுப செலவுகளாக தான் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா வந்து மீனராசி என்பவர்களுக்கு ஜனன ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா இருக்கிற பட்சத்துக்கு இந்த காலகட்டம் வந்து விபரீத ராஜயோக அமைப்பினால எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு தொழில் முன்னேற்றமாக இருக்கலாம், இல்லை பொருள் முன்னேற்றமாக இருக்கலாம். எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதிலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து மீனராசியில் இருக்கிற ஆண்களுக்கு வந்து பெண்கள் மூலமாக வந்து ஒரு சில நன்மைகள், ஒரு சில உதவிகள், ஒரு சில அனுகூலமான பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அடுத்து அதே இது வந்து மீனராசி அன்பர்கள் மீனராசியில் இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பியூட்டி சென்டர் வச்சுருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஆடம்பர பொருட்களை வந்து விற்பனை பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு வந்து வியாபாரத்தை முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, இல்லை பண வரவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு வந்து இந்த வருடம் எடுத்துக்கிட்டோம்னா தீமைகளை காட்டிலும் வந்து நன்மைகள்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 வருடங்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க மீனராசி அன்பர்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா தற்கொலை எண்ணங்கள், நிறையா கஷ்டங்கள், பெருந்துன்பங்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விகாரி வருடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நன்மைகளை வந்து அதிகப்படியாக நன்மைகள் நடக்கக்கூடிய வருடமாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.